வணக்கம் அண்ட் welcome to Meenu சமையல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி நெத்திலி கருவாடு தொக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டோம். அதில் நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கிட்டோம். இதில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டோம். கொஞ்சம் கருவேப்பில் சேர்ந்து பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் பதினஞ்சுலேருந்து இருபது பல் பொடிசாக நறுக்கி வச்சுருக்குறோம். அதை ஆட் பண்ணிக்கிட்டோம். அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதுலேயே பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன பூண்டை வந்து சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இது நல்லா ஒரு சுருளை வதங்கிக்கிடட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இதில் நம்ம தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி, பச்சை மிளகா, இந்த வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா சுருளை வதங்குற மாதிரி ஒரு பத்து நிமிஷம் நம்ம அதை கிளறி விட்டுறலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு செய்ய போகிறோம். கருவாட்டு குழம்பு நல்லாயிருக்கும். கருவாட்டு தொக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கிடலாம். பாருங்கள், இதில் உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு கலர் கிளறிட்டோம். கிளறி விட்டுட்டு வதங்கட்டும். இது வதங்குற நேரத்தில் நம்ம வந்து கத்திரிக்காய் ரெடி பண்ணிட்டோம். இப்போ கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். இதில் பாருங்கள், கத்திரிக்காவை இந்த மாதிரி முழுசாகவே மூட்டு கத்திரிக்காய் நறுக்கிற மாதிரி நறுக்கியிருக்கிறோம். நாலாக நறுக்கிட்டு இதில் கொஞ்சம் முருங்கைக்காயும் சேர்த்துருக்குறோம். முருங்கைக்காயும் சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காயை சேர்த்து நல்ல ஒரு வதக்கு வதக்கிக்கிடலாம். இந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா கலர் மாறணும். நல்லா ப்ரௌன் கலரில் மாறும். அது மாறிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு கத்திரிக்காய். இப்போ இந்த நேரத்தில் நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், காரத்துக்கு தகுந்தாக்கில் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும் இந்த மிளகாத்தூள், அதனால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தாராளமாக போட்டிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு புளி கரைச்சல், புளி மட்டும் நெல்லிக்காய் சைஸில் எடுத்து நம்ம கரைச்சி வச்சுருக்குறோம். அந்த புளி கரைச்சல் வந்து ஒரு டம்ளர் சேர்த்துக்கிட்டோம். வேறு எதுவும் நம்ம இதில் சேர்க்க போகிறது கிடையாது, தண்ணி எதுவும் சேர்க்கலை. அதுக்கப்புறமா இதில் வந்து உப்பு இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு உப்பு ஒரு தடவை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டு இது ஒரு கொதி வரும்போது நெத்திலி கருவாடை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம். அந்த கருவாடை சேர்த்துக்கலாம். கருவாடை சேர்த்துக்கிட்டு நல்லா இதை மசாலாவோட இந்த கருவாடு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு ரெண்டு கலரு கலரிட்டு ஒரு பத்து நிமிஷம் அந்த கருவாடு வந்து வேகணும். அதுக்காக வந்து பத்து நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடலாம். நமக்கு இதில் வந்து வேறு எதுவும் தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். நல்லா தொக்கு மாதிரி சூப்பராக இருக்கும். சோற்றுல சுட்ட சுட்ட சோற்றுல எடுத்து போட்டு சாப்பிடும்போது சோறு தான் பத்தாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. நமக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் நம்மளோட கருவாட்டு தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வதங்கி சுருண்டு நல்லா வெந்திருக்கு. நல்ல வாசமாக இருக்குது கருவாட்டு தொக்கு. இது வந்து ஒரு சை நல்ல ஒரு சைடிஷ் வந்து ரசத்துக்கு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். சாதத்தோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.